ஐயா சாமி, உங்கள் காலில் கூட விழுவுற ஐயா, திருநங்கைங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன், லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு ஏமாற்றாதீங்க. ஏன்னா எங்கள் குடும்பம் தான் எங்களையெல்லாம் அனாதையாக ரோட்டில் விட்டுருச்சு. நாங்கள் ஏதோ கடை கடையாக போய் அஞ்சோ பத்தோ வாங்கி எங்கள் வயிற்றை கழுவுறோம். சில பேர் வயிற்று கொடுமைக்காக போகிறோம். அது எங்களுடைய தலையெழுத்து. கூட இருக்கிறேன், கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு எங்களை பாதியில் விட்டுட்டு போகிறதுனால உங்களுக்கு என்னடா கிடைக்க போகுது? எல்லார்த்தையும் சொல்லலை, ஒரு சில ஆண்களை. ஏன்னா எவ்வளவோ நல்ல குடும்பத்து பசங்களாம் இருக்காங்க. எங்களை ஒரு அம்மாவாவோ ஒரு தெய்வமாவோ பார்க்குறாங்க. எங்களை அப்படிலாம் எதுவுமே பார்க்க வேணாம். எங்களைய சராசரி மனுஷியாக பாருங்கள், அது போதும். அதே போல் இந்த கவர்மெண்ட்டும் எங்களுக்கு அரசாங்கமும் இந்த மாதிரி பாவம் பண்ணிட்டு போகிற பாவிங்க கிட்டேருந்து எங்களுக்கு நீதி கிடைக்கணும். எங்கள் பணம் காசு குடும்பத்தில் இழந்து நிற்கிறோம். எங்கள் வேதனை உங்களுக்கு தெரியலையா? கடவுள் இருக்கார், தப்பிக்கவே முடியாதுடா.